வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லும் வழியில் இருக்கிற கடைகள் மற்றும் கோவில்களை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. ரவுண்டானா அமைக்கும் பணியால் இங்கே சாலைகள் ஓரம் இருக்கிற கடைகள் எல்லாம் அவரவர்கள் உரிமையாளர்களே வந்து கழட்டி செல்லும் காட்சியை தான் இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதனால ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறாங்க கடைக்காரங்களாம். பாருங்க, சுற்றி உள்ள கடைகள் மொத்தத்தையும் நகராட்சி ஆளுகள் எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் வெளியே இருந்த நூலகம், கடைகள் இது எல்லாமே போயிடுச்சு. ரொம்ப நேரம் இதனால் இதனால் நிறைய டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பௌர்ணமி வேற இருக்கிறதுனால இந்த நேரத்தில் போய் இப்படி பண்ணதால் மலை சுத்த வந்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, இடையூறாக இருந்தது. பல மணி நேரம் ரொம்ப நெரிசலாக இருந்ததால் பக்கத்தில் இருந்த தெரு வழியாக சுற்றிட்டு போக எல்லா வண்டிகளையும் இந்த பக்கம் திசை திருப்பி விட்டார்கள் அந்த தெரு ஆளுங்க. வெளியூரில் இருந்து வரவங்களுக்கு கூட ரொம்ப இடையூறாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.